சாரோன் அவர்களுடைய இந்த மறத்தீ சிறுகதைகள், மறத்தீ என்கிற இந்த நூல் மிக அருமையான ஒரு படைப்பிலக்கியத்தில் முத்திரை பதித்திருக்கிற நூல் எனலாம். ஏனென்றால் கற்பனைகளாக எழுதப்படுகிற கதைகளும் கவிதைகளும் சென்று அடைவது என்பதை விட வாழ்வில் ஒருவர் கவனித்த அனுபவித்த வலியையும் செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கிற போது அது மிகச் சரியான படைப்பாக அமையும். அது சங்ககாலம் தொட்டு இன்று வரையில் அதை படைப்பிலக்கியங்கள் மெய்ப்பித்துக் கொண்டே இருக்கின்றன. சாரோன் அவர்கள் இந்த நூலில் எழுதியிருக்கிற பல கதைகளில் வாழ்த்துறை என்ற பகுதியில் இருக்கிற நான் அடுத்து வருகிறவர்களுக்கு பேசுவதற்கு சில செய்திகளை விட்டுவிட்டு தான் பேசுவேன், எல்லாவற்றையும் பேசிவிடக்கூடாது. ஆனால் இந்த நூலிலே அவர் தனது நண்பர்களுக்கு இதை காணிக்கை ஆக்கியிருக்கிற செய்திகளில் இருந்து சாரோனி தனது முன்னுரையில் பதிவு செய்திருப்பதைப் போல பயணங்களின் மீதான ஒரு தீரா காதலனாக அவர் இருக்கிற போது வாழ்வியலை தேடி பயணித்த தான் சந்தித்த மாந்தர்களிடத்தில் இருக்கிற உளவியல் கூறுகளை கதைப்படுத்தியதிலே சாரோன் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார். ஒரு கதையை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். தேவதையும் பால் வாத்தியாரும் என்கிற அந்த கதை. இருக்கிற எல்லா கதைகளையும் படித்தாலும் ஒவ்வொரு வாசகனுக்கும் ஏதாவது ஒரு கதை மிக நெருக்கமாகவும் உணர்வுகளை பாதிப்பதாகவும் அமைந்துவிடும். அப்படித்தான் இந்த கதை என்னை பொறுத்த மட்டில் அமைந்திருக்கிறது. அவரே ஒரு ஆவணப்பட இயக்குனர் என்பதால் ஒரு குறும்படத்திற்குரிய நேர்த்தியோடு இந்த கதையை எழுதியிருக்கிறார். ஒரு சிறு குழந்தை அவர்கள் தந்தையை நோக்கி எழுப்புகிற ஒரு வினாவால் அந்த தந்தையும் தாயும் உறங்க முடியாமல் இருக்கிறார்கள் என்கிற ஒரு சஸ்பென்ஸ் அந்த கதையில் சொல்லப்படாத வினாவோடு அந்த கதை தொடங்குகிறது. அது எதுவாக இருக்கும் என்ற அந்த கதை பயணிக்கிற போது இங்கே திரைப்பட இயக்குநர்களும் ஆவணப்பட இயக்குநர்களும் திரைப்படம் சார்ந்த பல நண்பர்களும் இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் இதை ஒரு காட்சிப்படுத்துகிற முறையில் அந்த படிமத்தில் சாரோன் எழுதியிருக்கிற முறை மிக மிக அருமையாக இருக்கிறது. அந்த குழந்தை யார் என்கிற வினாவும், அந்த குழந்தை எங்கிருந்து வந்தது என்ற வினாவும், சுந்தரபுத்தன் தனது வரவேற்புரையிலே குறிப்பிட்ட அதே மருத்துவர் இந்த கதையிலேயும் வருகிறார். அப்படி அந்த செய்திகளை சொல்லி செல்கிற அந்த கதை பல்வேறு உளவியல் ஈர்ப்பான காட்சிகளை காட்சிப்படுத்திக் கொண்டே செல்கிறது. அப்படி அந்த குழந்தை எந்த கேள்வியை எழுப்பியிருக்கும் என்ற வாசகரிடத்தில் ஒரு பெரும் தூண்டுதல் உருவாகிறது. ஒரு குழந்தை கேட்ட கேள்விக்கு விடை சொல்ல முடியாமல் ஒரு தந்தையால் இருக்க முடிகிறது என்றால் அந்த குழந்தை எந்த கேள்வியை கேட்டிருக்கும்? குழந்தைகள் எப்பொழுதும் வினாக்கள் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். நான், சுரேஷ் போன்றவர்கள், சக்கையா போன்றவர்கள் எல்லாம் மேட்டூரிலே தமிழிலேயே தொடக்க கல்வி இருக்க வேண்டும் என்று தாய் தமிழ் பள்ளிகளை 2 பள்ளிகள் மேட்டூரில் நடைபெற்றன. இரண்டிலேயும் நாங்கள் பொறுப்பிலே இருந்தவர்கள். அந்த பள்ளிக்கூடங்களிலே பிள்ளைகள் வினாக்கள் எழுப்புவதற்கான வாய்ப்புகளை வழங்கிக் கொண்டே இருப்போம். பள்ளிக்கூடம் என்று இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளும் வினாக்கள் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாத்தையும் கேட்பாங்க. நான் மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் பணி செய்த போது, நான் போகிற போது என்னுடைய பையன் பண்பரசன் வண்டியில் நின்று இருக்காருக்கா, வணக்கம் சொன்னா அவர் யாருப்பா, அவரே வணக்கம் சொன்னார். குழந்தைகள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்படி கேள்வியினுடைய ஒரு பிறப்பிடமாக, சிந்தனையின் கூர்மையாக இருக்கிற அந்த குழந்தை எந்த வினாவை வைத்திருக்கிறது என்று ஒரு பின்னோக்கு பிளாஷ்பேக்ல ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருக்கிற அந்த செய்திகள் உண்மையிலேயே படிக்கிற போது நான் உயர்வு நவிற்சியாகவோ அல்லது மிகைப்படுத்தியோ சொல்லவில்லை. படிக்கிற போது எனக்கு உண்மையிலேயே கண்ணீர் வருகிற இடங்கள் இருந்தன. ஏனென்றால் அந்த குழந்தை யார் என்று தெரிந்து கொள்கிற போது, அந்த குழந்தை எழுப்பிய எந்த வினா என்கிற போதும் ஏன் அந்த கதையோடு நான் இணைந்து போனேன் என்பதற்கான விடையும் உங்களுக்கு கதையின் நிறைவாக கிடைக்கும். ஆனாலும் அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் அந்த நூலை வாங்க தூண்டுவதாக உரைகள் அமைய வேண்டுமே தவிர அனைத்து கதைகளையும் சொல்லிவிடுவதாக அமைந்துவிடக் கூடாது என்பதிலே நான் கவனமாக இருக்கிறேன். ஆனால் அந்த கதை எங்கே வந்து முடிகிறது என்றால், அந்த குழந்தைக்கு வலது கை இல்லை என்பதும், வலது கை எப்படி இழந்து போனது என்கிற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிற அந்த காட்சி உங்களுக்கு உறுதியாக மனிதநேயம் மிக்க எந்த வாசகரும் அந்த இடத்திலே கொஞ்சம் கண் கலங்குகிற நிலையிலே உண்மை செய்தி என்பதால் அப்படி எழுதியிருக்கிறார். தூக்கி எறியப்படுகிற ஒரு குழந்தை ரயில் தண்டவாளங்களுக்கு இடையிலே சிக்கி நாயால் கடிபட்டு அதனுடைய கைகள் இழந்து போவதும், சுந்தரபுத்தன் வரவேற்புரையில் சொன்ன அதே மருத்துவர் அந்த குழந்தைக்கு கையை அறுவை சிகிச்சை செய்த பிறகு வலது கையே இல்லாத அந்த குழந்தை பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் இறக்கை விரிக்கிற பறவையைப் போல காட்சி அடித்து விட்டு அந்த குழந்தை அந்த இரவு எழுப்பிய கேள்வி அதுதான், எல்லோருக்கும் இரண்டு இறக்கைகள் இருக்கிற போது எனக்கு மட்டும் ஏனப்பா ஒரு இறக்கை இருக்கிறது என்ற இடத்தில் சாரோன் உயர்ந்து நிற்கிறார். சாரோனுக்காக அந்த படமும் அந்த கதையும், இன்னும் நான் சொல்லியிருக்கிற செய்திகளை தாண்டி அந்த கதைகளை நீங்கள் படிக்கிற போது உண்மையிலேயே சாரோன் திரைப்படமும் திரைப்பட கோணங்களும் படத்தொகுப்பும் பின்னணி இசையும் நன்கு அறிந்தவர் என்பதால் அவரோ அவரை சார்ந்த நண்பர்களோ இதில் இருக்கிற பல கதைகளை நீங்கள் குறும்படங்களாக உருவாக்க முடியும். அதில் எனக்கு பிடித்த மிகச்சிறந்த கதை இது. ஏனென்றால் இந்த கதையில் வருகிற கதையின் நாயகனாக இருக்கிற பால்சன் பள்ளிக்கூட ஆசிரியராக இல்லாமல் ஆசிரியராக உறவினர்களிடத்தை காட்டிக்கொண்டு வேறொரு ஆசிரியர் பயிற்சிக்கு படிக்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிற சூழ்நிலையில் அந்த வேலை இழப்பின் காரணமாக வேறொரு இடத்துக்கு செல்கிறார். புறநானூற்றினுடைய ஒரு பாடல்ல 198வது பாடல் பாடான் திணையில பரிசில் கடா நிலையில் எழுதப்பட்டிருக்கும். அந்த ஒரு புலவன் என்ன சொல்லுகிறான்? எனக்கு வாழ்க்கையில் வறுமை வந்து விட்டதால் கேள் இல் சே எய் நாட்டின் என்று எழுதுவான். உறவினர்கள் இல்லாத தூர தேசத்திலே சென்று வாழப்போகிறேன் என்று எழுதியிருக்கிற அந்த நிலையில் அந்த குழந்தையின் தந்தையாக இருக்கிறவர் வளர்வதும், நீங்கள் இந்த நூலை வாங்கி படியுங்கள். அந்த குழந்தைக்கும் தந்தைக்கும் இருக்கிற தொடர்பும் கூட மிக கவித்துவமாக இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, கெனி என்கிற சிறுகதையிலே அவர் நிலக்கரியை குறித்து சொல்லியிருக்கிற செய்திகளும், இந்த கதையின் நிறைவாக இருக்கிற மறத்தீ என்ற கதையிலே அஞ்சலியை குறித்து பதிவு செய்திருக்கிற செய்திகளையும் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.